கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் என் தேவனும் நான் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, காலையிலே நீங்கள் களிகூர்ந்து மகிழும்படி உங்கள் வாழ்நாளெல்லாம் அவருடைய கிருபை உங்களை திருப்தியாய் வைக்கும். சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூறாவது சங்கீதம் பதினாலாவது வசனம், நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். ஆனால் பதிமூணு பதினஞ்சு பார்த்தீங்கன்னா, திரும்பி வாரும் ஆண்டவரே, எங்களை வாரும், எங்கள் சோதனைக்கு தப்பி வந்துட்டோம் ஆண்டவரே. சிறுமைப்பட்ட நாட்கள், அதாவது நீங்கள் கஷ்டப்பட்ட நாட்கள், துன்பப்பட்ட நாட்களுக்கு சரியாய், பதினைந்தாவது வசனம் தான் சொல்றார், தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் உம்முடைய கிருபையினால் மகிழ்ச்சியாக்கும். ரொம்ப நல்ல வார்த்தை. சிறுமைப்பட்டிருப்பீங்க, கஷ்டப்பட்டிருப்பீங்க, பாட அனுபவித்திருங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு இந்த காலையிலே உங்களுக்கு கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளும். யாத்திராகமத்தில் முப்பத்தி மூணாவது அதிகாரத்தில் பதினாறாவது வசனத்தில் மோசே சொல்லுவார், ஆண்டவரே உம்முடைய கண்களில் கிருபை கிடைத்ததானால் நீர் எங்க கூட வர்றதுனால தான் அந்த கிருபை எங்க கூட வரும். காலையிலே இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுக்கு கூட தேவ கிருபை வரும். அந்த கிருபை இருந்ததுன்னா எலியேசர் பெண் தேட போனவனுக்கு அந்த வாய்க்க பண்ணது போல உங்க காரியம் வாய்க்கும். எல்லாவற்றுக்கும் மேல உபா ஆதியாகமத்துல பாருங்க, யோசேப்பு கிட்ட அவன் சிறைச்சாலையின் அனுபவத்துக்குள்ள இருக்கிறான், பார்வோனுடைய வீட்டில் இருக்கிறான். தேவ கிருபை யோசேப்பு இருந்ததால் வீட்டில் தலைவனாக இருக்கிறான், சிறைச்சாலையில தலைவனாக இருக்கிறான். நான் சொல்ல, இந்த கிருபை தகுதி இல்லாதவனை தகுதிப்படுத்துகிற தேவ கிருபை இது காலையில உங்களை சந்திக்கிறது. வாழ்நாள் முழுவதும் உங்களோடு உங்க பிள்ளைகளோடு போகிற காரியங்கள் வாய்க்கும், போன இடமெல்லாம் செழிப்பாக இருக்கும், மகிழ்ச்சியா இருப்பீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களால் தகப்பனே, மகிழ்ச்சியின் சந்தோஷம் கேட்கும்படி காலையிலே கிருபையினால் எங்களை திருப்தியாக்குகிற கர்த்தர், எங்க பிரச்சனையிலிருந்து விடுவிக்கிற கர்த்தர், சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட வருஷத்துக்கும் இணையாய் நாங்க பட்ட கஷ்டம், நஷ்டம், பாடுகள், பிரச்சனைகள் எல்லாவற்றிலிருந்து விடுவித்து உங்க கிருபையினால் மகிழ்ச்சியாக வைத்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று உங்க திருப்பாதம் இருந்து கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென்.